அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரபு நாட்டில் நடந்த ஓர் உண்மை சம்பவம். இதை பற்றித்தான் நாம் இன்று இங்கு பார்க்க போகின்றோம். இது எமக்கு ஓர் ஆழமான படிப்பினையை தருகின்றது. அரபு நாட்டை சேர்ந்த ஒரு குடும்பம் சுற்றுலா செல்வதற்காக வாகனத்தில் கிளம்புகின்றார்கள். அப்படி அவர்கள் நீண்ட தூரம் சென்று ஓய்வெடுப்பதற்காக ஒரு பாலைவன பிரதேசத்தில், மலைகள் சூழ்ந்த ஒரு பாலைவன பிரதேசத்தில் ஓய்வெடுப்பதற்காக தங்களுடைய வாகனத்தை நிறுத்தி அங்கு சற்று ஓய்வெடுக்கின்றார்கள். ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் வேளையில் குடும்பமாக தாய், தகப்பன், பாட்டி, பேரப்பிள்ளைகள், பிள்ளைகள் என்று குடும்பமாக உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அங்கு ஒரு 1.5 வயது மதிக்கத்தக்க ஓர் குழந்தை தவண்டு கொண்டு அவர்கள் இருக்கும் இடத்தை நோக்கி வருகின்றது. இவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள். பெற்றோர்களையோ அல்லது பராமரிப்பாளர்கள் யாரையுமே அங்கு காணவில்லை. அப்பொழுது இவர்களும் அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சி குழாவி விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அங்கு ஓய்வெடுத்த அந்த நேரம் முடிந்துவிட்டது. அவர்கள் திருப்ப கிளம்ப வேண்டும். அப்பொழுது அங்குள்ள வயதான ஒரு பாட்டி சொல்கிறார், இந்த குழந்தையை நான் எடுத்துக்கொண்டு செல்லப் போகிறேன் என்று. அங்குள்ள மற்றவர்கள் சொல்கிறார்கள், அப்படி இந்த குழந்தையை எங்களுடன் எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது, ஏதாவது சட்ட சிக்கல் ஏற்படலாம், யாருடைய குழந்தை என்று தெரியாது. எனவே நாங்கள் இந்த குழந்தையை இங்கேயே வைத்துவிட்டு அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் இந்த குழந்தையை பற்றி ஒரு முறைப்பாட்டை செய்துவிட்டு செல்லலாம் என்று. எனவே இவர்கள் அந்த குழந்தையை அதே இடத்தில் ஒரு பாயை விரித்து படுக்க வைத்துவிட்டு அந்த குழந்தைக்கு சில உணவுப் பொருட்களையும் அங்கேயே வைத்துவிட்டு அந்த பாட்டியால் அந்த குழந்தையை விட்டு பிரிய மனம் இல்லாமல் பிரிந்து செல்கின்றார்கள். அங்கு சென்று போலீஸ் நிலையத்தில் இது பற்றி ஒரு முறைப்பாட்டை செய்கின்றார்கள். போலீஸிலிருந்து இவர்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது, இரவாகிவிட்டதனால் எங்களால் இப்பொழுது அங்கு செல்ல முடியாது, நாளை அங்கு சென்று அந்த குழந்தை இருக்கும் இடத்தை பார்த்து அந்த குழந்தை யாருடையது என்று விசாரணை செய்து அதன் பிறகு அதனை அந்த பெற்றோரிடம் ஒப்படைக்கலாம் என்று. அடுத்த நாள் காலையில் அந்த குடும்பத்தில் உள்ள ஓர் அங்கத்தவரை அழைத்து கொண்டு அந்த குழந்தையை வைத்துவிட்டு வந்த இடத்தை அடையாளம் காட்டும்படி போலீஸ் அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு நபரை அழைத்து கொண்டு அங்கு செல்கின்றார்கள். அப்பொழுது அந்த குழந்தை எந்த இடத்தில் அந்த குழந்தையை வைத்துவிட்டு வந்தார்களோ அதே இடத்தில் அந்த குழந்தை இருக்கின்றது. சுபஹானல்லாஹ். அதன் பிறகு போலீசார் அந்த சுற்று வட்டாரத்தை பார்த்த பொழுது அங்கே ஓர் உயரிய மலை பிரதேசத்திலிருந்து ஒரு கார் கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி அதிலிருந்து இருவர் வஃபாத்தாகி இருந்தார்கள். பிறகு விசாரணை செய்து இன்வெஸ்டிகேஷன் செய்து பார்த்தால் அது அந்த குழந்தையினுடைய தாயும் தகப்பனும் என தெரிய வருகின்றது. சுபஹானல்லாஹ். அந்த குழந்தை அந்த காரினுடைய உடைந்த கண்ணாடியினால் வெளியே வந்து தவழ்ந்து இந்த குடும்பத்தினர் இருந்த இடத்தினை நோக்கி வந்துள்ளது. அதன் பிறகு போலீசார் அவர்களினுடைய குடும்ப அங்கத்தவர்களை தொடர்பு கொண்டு இந்த குழந்தையை அவர்களிடம் ஒப்படைக்கின்றார்கள்.
இந்த சம்பவத்திலிருந்து நாம் பெறும் படிப்பினை என்ன? அல்லாஹ் தாலா ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் அவன் நிர்ணயித்த அந்த நேரம் வரும் வரை அவன் உயிர்களை கைப்பற்ற மாட்டான். அந்த பெற்றோருக்கு மரணம் அப்படி அந்த நேரத்தில் வர வேண்டும் என்று இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் அந்த குழந்தையினுடைய ஆயுளை நீடித்து வைத்திருக்கின்றான். அதனால் அந்த குழந்தை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அந்த காரினுடைய கண்ணாடியின் வழியாக தவழ்ந்து இந்த குடும்பம் இருந்த இடத்தை நோக்கி வந்துள்ளது. இது ஓர் அற்புதமான நிகழ்வுதான். அந்த பாலைவன பிரதேசத்தில் அந்த குடும்பத்தை அல்லாஹ் ஓய்வெடுப்பதற்காக தங்க வைத்து அந்த குழந்தை அவர்களை நோக்கி வந்துள்ளது என்றால் அந்த குழந்தைக்கு அந்த குடும்பம் இருந்த இடத்தை வழிகாட்டியது யார்? அந்த அல்லாஹ் ஒருவனால் மட்டுமே அது முடியும். அல்லாஹ் ஒருவருடைய தவணையை பிற்படுத்தவும் மாட்டான், முற்படுத்தவும் மாட்டான். அதற்குரிய நேரம் வரும் பொழுது அந்த உயிரை அல்லாஹ் கைப்பற்றி விடுவான். இந்த சம்பவத்தின் மூலம் நாம் இதை அறிந்து கொள்ள முடிகின்றது. மரணம் என்பது நிச்சயம், அது ஒரு நாள் வந்தே தீரும். ஆனால் அல்லாஹ் எப்பொழுது வைத்திருக்கின்றானோ, எப்படி வர வேண்டும் என்று நாடி இருக்கின்றானோ அதன்படி அது வந்தே தீரும் என்பதுதான் உண்மை. எனவே நாம் ஒவ்வொருவரும் எப்பொழுதுமே மரணத்துக்கு தயாரானவர்களாகவே இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.